அப்படி ஒப்படைக்கிறப்ப பார்க்குறப்ப அவர்கள் வந்து தன்னிலை மறந்து மதி மயங்கி இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்களை வந்து இந்த வேர் வசியத்தை வந்து கள்ளக்காதலுக்காக பூசாரிங்க பணத்தை வாங்கிக்கிட்டு இன்னைக்கு குடும்பத்தை அழிச்சு வந்துட்டு இருக்காங்க. அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, bagavathi நமக. இந்த பதிவை எடுத்துக்கிறப்ப mogini வேர் வசியம், இந்த mogini வேர் வசியம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இன்னைக்கு பெருகி வரும் நகரங்களில் பூசாரியாக இருக்கலாம், ஒரு மந்திரவாதியாக இருக்கலாம், ஏன் ஒரு அகோரியாக கூட இருக்கலாம். அவர்கள் இந்த வேரை வந்து வசியம் செய்து கொடுத்து இந்த வேரை யூரின் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், சகோதரி திருநங்கையாக கூட இருக்கலாம். அவர்கள் வந்து அந்த அவங்களுடைய யூரினில் இந்த 5 வகையான வேரை ஊற வைத்து அதை அரைத்து எந்த நபரை வசியம் செய்யணுமோ அந்த நபருக்கு வந்து வயிற்றிலே கொடுத்துருவாங்க. அப்படி பார்க்குறப்ப அந்த வேற ஏற்கனவே உங்களுடைய ஃபோட்டோ, உங்கள் சம்மந்தப்பட்ட முடியாக இருக்கலாம், துணியாக இருக்கலாம், இதை பூஜை செய்து அந்த பூசாரி வந்து எந்த நபர் சொல்கிறாங்களோ அந்த நபர்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. அப்படி ஒப்படைக்கிறப்ப பார்க்குறப்ப அவர்கள் வந்து தன்னிலை மறந்து மதி மயங்கி இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்களை வந்து இந்த வேர் வசியத்தை வந்து கள்ளக்காதலுக்காக பூசாரிங்க பணத்தை வாங்கிக்கிட்டு இன்னைக்கு குடும்பத்தை அழிச்சு வந்துட்டு இருக்காங்க. அப்படி பார்க்குறப்ப உங்கள் மனைவியை வந்து வேற ஒரு நபரோட தொடர்பு இருந்ததை நீங்கள் மீட்டு கொண்டு வந்தாலும் மறுபடியும் எனக்கு அவர் தான் வேணும்னு ஓடிடுவாங்க. அதே மாதிரி உங்களுடைய கணவர் வந்து நீங்கள் சண்டை போட்டு ஸ்டேஷன் மூலியமாகவோ பஞ்சாயத்து மூலியமாகவோ அல்லது ஒரு பூசாரி மூலியமாகவோ உங்கள் கணவரை வந்து இன்னொரு பெண்ணிட்ட இருந்து நீங்கள் பிரித்து கொண்டு வந்திருப்பீங்க கள்ளக்காதல்ல இருந்து. அப்படி பார்க்குறப்ப அவர் ஒரு 3 மாதம் நல்லா இருப்பார். அப்படி நீங்கள் பார்க்குறப்ப நீங்களே வந்து என் வாழ்க்கையை நான் அழிச்சுக்கிறேன் போதும், எத்தனை வாட்டி தான் அவரை நான் மாத்துறது, எத்தனை வாட்டி தான் என் மனைவியை நாங்கள் வந்து பிரித்து கொண்டு வரது, எத்தனை வாட்டி தான் என் கணவரை நான் பிரித்து கொண்டு வரது. அதே போல் வந்து இன்னைக்கு வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டு கீழ்த்தரமான மந்திரவாதிங்க நிறைய பேர் வந்து இன்னைக்கு எத்தனையோ படிக்கிற குழந்தைங்களோட வாழ்க்கையை இன்னைக்கு கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்கிறப்ப மிகவும் வெக்கக்கேடாக, இந்த கெட்ட மந்திரவாதிங்க மூலியமா கேட்கிறப்ப வெக்கக்கேடாக இருக்குது. பணத்துக்கு இந்த கீழ்த்தரமான எண்ணங்களுக்கு எத்தனையோ பூசாரிங்க இன்னைக்கு துணை போய்கிட்டு இருக்காங்க. அப்படி பாதிக்கப்பட்ட உங்களுடைய குடும்பத்தில் எந்த நபர்களாக இருந்தாலும் நீங்க கவலைப்பட வேண்டாம், நிச்சயமா வாங்க. அது எப்பேற்பட்ட mogini வசியமாக இருந்தாலும் அழித்து உங்க பிள்ளைய, உங்க மனைவிய, உங்க கணவரை உங்களுக்கே திருப்பி நமது அம்பாள் கொடுப்பா. அப்படி பார்க்கிறப்ப நீங்க எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம். குருதி பூஜையில கலந்து கொள்ளுங்க. அது எப்பேற்பட்ட பிரச்சனை அம்பாள் வந்து உங்களுக்கு தீர்த்து கொடுப்பா. தைரியமா இருங்க. அதே மாதிரி கெட்டது கேட்டு நமது ஆலயத்துக்கு வராதீங்க, நல்லது மட்டும்தான் நமது ஆலயத்தில் செய்து தரப்படும். அதே போல வந்து இந்த வேர் mogini வசியத்து மூலியமாக பாதிக்கப்பட்ட நபருக்கு முறிவு மருந்தும் நமது ஆலயத்தில் வழங்கப்படும். அந்த மருந்தை வேரோடு அழிக்கப்படும். அந்த mogini வசியத்தையும் வேரோடு அழித்து அம்பாள் கொடுப்பா. அவர்களுக்காக சிறப்பு பூஜை நமது ஆலயத்தில் செய்யப்படும். எந்த பூசாரி நம்ப வேண்டாம், எந்த மந்திரவாதி நம்ப வேண்டாம். உங்களது அம்மா அப்பாவை நம்புங்க. நமது ஆலயத்துக்கு வந்து நம்ம பகவதியை நம்புங்க. கோவில் திருச்சி (மாவட்டம்) முசிறி வட்டம் வெள்ளூர் சோட்டாணிக்கரை ஸ்ரீ ஜெய்சக்தி bagavathiamman ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இரவில் 7 மணிக்கு குருதி பூஜை நமது ஆலயத்தில் நடைபெறும். அனைவரும் வந்து கலந்து கொண்டு அம்பாளோட அனுகிரகத்தை பெற்றுச் செல்லவும். பில்லி சூனியம் இல்லாத ஒரு மாந்திரிகம் இல்லாத ஒரு தமிழகத்தை நாம் உருவாக்குவோம். சகோதர சகோதரிகளே.